ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடும். 5 நிமிஷம் வச்சுக்கிறோம். செருப்பு வருஷம் 5 நிமிஷம் கேக்குது, இந்த கொஸ்டின் ஒரு 5 நிமிஷம் நடக்குது, அப்புறம் தூக்கம். இந்த மொத்தம் 10 நிமிஷம் தானே கேட்பாரு. கேட்டா கூட இப்ப என்ன கதை? இப்ப அழைக்க வந்திருக்கேன் அவரை. ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் அரைக்கு 5 நிமிஷம் ஆகுதா? இப்ப கேட்குமா சொல்லு. இப்ப தூங்குறாருங்க, தூங்கலங்கிறியா? நல்லவரா இருந்தா தூங்குவார். எவ்வளவு நாளைக்கு தூங்குவார்? எங்க இருக்குன்னு கேட்டா, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எது வரைக்கும் தூங்குறான்னா அல்லாஹ் வந்து உன்னை எழுப்புற திருமதியில 991ல இருக்கிறது முதல் வாலிபு நீங்க பார்க்கலாம். அவன் என்ன செய்வான், அர்ஜு இலா அஹ்லி ஃபஉக்பிருஹும், நான் வீட்டுல போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றேன்னு சொன்ன உடனே அப்ப 2 மலக்குகளும் சொல்வார்கள், நம் கனவுமத்தில் அரூஸ், புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கும். புது மாப்பிள்ளை தூக்கம் ஏன் சொல்றாங்க தெரியுமா? சாதா தூக்கத்தை விட புது மாப்பிள்ளை தூக்கம் ரொம்ப டயர்டா தூங்குவான். ராத்திரி போய் முழிச்சிட்டு இருப்பான்ல, முழிச்சுக்கிட்டு இருந்துட்டு படுத்து தூங்குனான்னு என்ன ஆகும்? அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவான். அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறாங்க. அரைகுறை தூக்கமாக விளங்கு செல்லுது. நம்ம அப்படி பாதி பாதியா தூங்கணும்னு வைங்களேன், அப்படி வர்ற மாதிரி கேட்கணும், ரத்த மரம் போவோம், அப்படி போய் முழிச்சு முழிச்சு தூங்குறது இல்ல. அந்த தூக்கம் இல்லை இது. இது என்ன தூக்கம் கேட்டா புது மாப்பிள்ளை தூக்கம்ங்கிறாங்க. புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கு. எப்படிப்பட்ட புது மாப்பிள்ளைன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லது லா யூகிலுஹு இல்லா அஹப்பு அஹ்லிஹி இலைஹி, ரொம்ப நெருக்கமான பொண்டாட்டி மட்டும்தான் எழுப்ப முடியுமே, அப்படிப்பட்ட தூக்கம் அது. அந்த தூக்கத்துல எவனா பண்ணுவான், என்னடா அப்படின்றான். பொண்டாட்டி வந்து எழுப்புனா மட்டும் புது மாப்பிள்ளை கோவப்பட மாட்டான். இல்லாம வேற ஆள் எழுப்புனான்னு வைங்க, அவ்வளவுதான். தூங்க விடுறீங்களான்னு கேட்பான்ல. ரசூலுல்லாஹி அப்படி சொல்றாங்க, அவனுடைய மனைவியை தவிர யாரும் எழுப்ப மாட்டார்களே, அப்படியான ஒரு புது மாப்பிள்ளை தூக்கமாக நீ தூங்கு என்று சொல்லிவிடுவார்கள். எது வரைக்கும் என்றால் ஹத்தா யபஅஸஹுல்லாஹு மின் மல்ஜஇஹி ஸாலிக, அவன் படுத்து கிடக்கிற அந்த இடத்திலிருந்து அல்லாஹ் எழுப்புவானே அதுவரை, சூறு ஊதுற வரைக்கும் தூங்குறார். இது எங்க இருக்கு? திருமதியில 991ல இருக்கு. கெட்டவனா இருந்தான்னு சொன்னா அட்டி ஒண்ணு ஒன்னே சொல்லி, இந்த கோல் சொன்னது அதுக்கு வாங்கிக்க, புறம் பேச அதுக்கு வாங்கிக்க, தொழுகையில் அதுக்கு வாங்கிக்க, இப்படின்னு சொல்லி அடி வாங்கிட்டு இருப்பான். அவனும் கேட்கறதுக்கு முடியாது. சரி, அவன் வேணா கேட்டு போனான், அவனை என்ன கும்பிட போறீங்க? நல்லவனை தானே கும்பிடுறீங்க, நல்லவனை தானே பிரார்த்தனை பண்றீங்க, கெட்டவனை விட்டுருவோம். கேட்கறதா இருந்தா கெட்டவனுக்கு தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவனை தான் தூங்க போடல. அதனாலதான் பத்ர் போர்க்களத்துல அவங்க எல்லாம் கொண்டு தள்ளி போட்டு அபூஜஹில் எல்லாம் பத்ர் போர்க்களத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிச்சிடுறாங்க. அபூஜஹில் உள்பட எதிரிகள் கொல்லப்பட்டாங்க. எல்லாத்தையும் தூக்கி பாழடைஞ்ச கணத்துல கொண்டே போடுவாங்க. பத்ர் பள்ளத்தாக்குல கலீபு பத்ருன்னு ஒரு இடம் இருக்கிறது. இப்போ நீங்க போய் பார்க்கலாம், அங்க போனீங்கன்னா அந்த பத்ருல அந்த பாழடைஞ்ச கணத்துக்குள்ள தூக்கி போட்டுவிட்டு அவங்க பேசுவாங்க, இன்னா வஜதனா மாவாதரப்புனா ஹக்கா, எங்கள் இறைவன் எங்களுக்கு வாக்களித்து நாங்கள் அடைந்து கொண்டோம். ஹல் வஜத்து மாவாதரப்புக்கும் ஹக்கா, உங்கள் இறைவன் உங்களுக்கு தந்ததை நீங்கள் அடைந்து கொண்டீர்களான்னு கேட்பாங்க. உமர் ரலியல்லாஹு போன்றவர்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, நீங்க என்ன பணத்திட்ட போய் பேசுறீங்க, அது கல்லிமு அதிசாதன் அருவாகலகா, உயிர் இல்லாத பணத்தோட பேசுறீங்க, அது கல்லிமுல் மௌத்தா, மௌத்தா போன ஆட்கள்கிட்ட பேசுறீங்க என்று அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. உங்களோட அவங்க நல்லா கேட்கறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரு கேட்பாப்ப?
கெட்டவன் கேட்பான், ஏன்னா முழிச்சிட்டு இருக்கான், அவனை தூங்க போடல. நீ சொல்லுவது விளங்கும் என்று வைத்துக் கொண்டாயானால் யாருக்கு விளங்கு? கெட்டவனுக்குத்தான் விளங்கு. மாற்றி விளங்கிட்ட உள்டவா. கெட்டவனுக்கு விளங்காது, நல்லவனுக்கு விளங்குன்னு விளங்கிட்டாங்க. நீ விளங்கும் நினைச்சீன்னா அவனை கெட்டவங்கிற. நீ நாகூர் ஆண்டவரே நீ கூப்பிட்டேன்னா அவர் தூங்கலன்னு நீ சொல்ற, தூங்கலன்னு நீ சொன்னா அவர் கெட்டவர்னு சொல்ற. அதான் அர்த்தம். நீ அவுளியான்னு சொல்லல. அவுளியாவை மதிக்கிறாள் என்ன செய்யணும்னா வாயை திறக்கூடாது, நான் கூப்பிடவே கூடாது. அவர் தூங்குறாரு, அம்மா அடி தூங்குற மருமன மாமனார் கூப்பிடாரு, போய் புது மாப்பிள்ளை தூங்க போட்டுட்டு மாமனார் எழுப்புவார, நீ வந்து சரியா மரியாதை கொடுக்கறதா இருந்தா என்ன செய்யணும்? அவரை எழுப்பாதே. அவர் கலர் கலரா கனவு கொண்டு தூக்கி, புது மாப்பிள்ளை தூக்கத்துக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கிறது. அசந்து தூங்குவாரு, கலர் கலரா கனவு வரும்ல, அந்த மாதிரி இது மாதிரி கனவு கொண்டு தூங்குவாரு. இவனுக்கு கனவுகள் வரும். நான் இன்னொன்னு அதை பார்த்துட்டான்ல, அதை நினைச்சுக்கிட்டு அப்படியே அந்த இன்பத்துல தூங்கிட்டு இருப்போம். இன்பத்துக்கு ஒரு பக்கம் இன்பம், அசதிக்கு ஒரு பக்கம் அசதி, ஆழ்ந்த உறக்கம். இந்த மாதிரி தூங்குற ஆட்களை போய் ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க? அதனால கேட்காது என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஒரு Hadhees நமக்கு என்னவா இருக்கிறது? சான்றாக இருக்கிறது. ஒரு காலம் அவர்கள் எழுந்திருக்க மாட்டார்கள். ஆக மொத்தத்துல நல்லடியார் பெரியவர் அவர் இவர் என்றெல்லாம் பேசக்கூடாது. ஈயாக்க நஅபுதுன்னு அல்லாஹ்ட்ட மட்டும் தான் கேட்கணும், வணங்கணும், அல்லாஹ்ட்ட தான் உதவி தேடணும் என்பது விளங்கிக்கிறோம். இப்ப ஸ்டார்டிங்ல இருந்து வந்தோம்னா எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குங்கிறோம், அர்த்தம் விளங்குது. அவன் எப்படிப்பட்டவன்? அர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன். எப்படிலாம் அருளாளனா இருக்கான், அன்புடையவனா இருக்கிறான், நியாய தீர்ப்பு நாள்ல அவன் அதிபதியா இருக்கிறான், அவனுக்கே எல்லா புகழும் சொல்லிவிட்டோம். அடுத்து என்ன பண்றோம்னா உன்னையே வணங்குகிறோங்கிறோம். வணங்குறேன்னா என்னன்னு விளங்கியாச்சு. உதவி தேடுறோம். உதவி எப்படி தேடணும், என்ன தேடணும், யாருக்கு தேடக்கூடாது, தேடுற முறை என்ன, எந்த மெத்தட்ல கேட்டா அல்லாஹ் வந்து நமக்கு தருவான் என்பதெல்லாம் வழங்கிட்டோமா. இவ்வளையும் சொல்லி முடிச்சுவிட்டு ஒரு முக்கியமான உதவி தேடுறதை சொல்லிட்டோம்ல, பெரிய உதவி இப்ப கேட்க போறோம். என்ன கேட்கிறோம்? காசத்தா பணத்தை தான் கேட்காம முதல் முன்னுரிமை கொடுத்து கேட்கறது என்னது கேட்கணும்னா நேர் வழியை தான் கேட்கணும். நேர் வழியில வந்து எல்லாம் அடங்கி போச்சு. நேர் வழியை தாங்கிறது என்ன வணங்குறேன்? நேர் வழியை தா என்று சொன்னால் உலகத்திலையும் நான் நல்லவனா இருப்பேன் அர்த்தம், மறுமையில சொர்க்கத்துக்கு போக வேண்டிய அர்த்தம், நரகத்துக்கு போக மாட்டேன்னு அர்த்தம், நன்மை தீமைகளுடைய பட்டுகளை வலது கையில வாங்க வேண்டிய அர்த்தம், எல்லாம் அடங்கி போயிடல. அதனால எல்லாத்தையும் இணைத்துக் கொண்ட விதத்துல நம்ம அல்லாஹ்ட்ட என்ன கேட்கிறோம்னா இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் அடுத்து கேட்கிறோம். அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு பாராட்டிட்டு ஒரு உறுதிமொழியை கொடுக்கிறோம். என்ன கொடுக்கிறோம்? யா அல்லாஹ், நீ இவ்வளவு தகுதி உள்ளவன், அதனால உன்னை தான் நான் வணங்குவேன், உன்னிட்ட தான் உதவியும் தேடுவேன், இந்த அதுக்கு ஆதாரமா முதல் உதவி ஒன்றை வைக்கிறேன், ஃபர்ஸ்ட் முக்கியமான உதவி கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இஹ்தினா எங்களுக்கு காட்டு, சிராத்துன்னா பாதைய, முஸ்தகீம்னா நேரான, இஹ்தினான்னா எங்களுக்கு காட்டு, இஹ்தினா காட்டுன்னு அர்த்தம், நான்டா எங்களுக்குன்னு அர்த்தம், இஹ்தினா எங்களுக்கு காட்டு, அஸ்ஸிராத்த பாதையை, அல் முஸ்தகீம நேரான பாதையை. அப்ப இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம் சேர்த்து அர்த்தம் செஞ்சீங்கன்னா எங்களுக்கு நேர் வழியை காட்டு, எங்களுக்கு நேரான பாதை எதுவும் அதை காட்டிரல்ல, தப்பு தப்பான வழியை காட்டி அதை தள்ளி விட்டுறாது, நீ தான் நேர் வழி காட்டுறவன் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சிராத்தல் முஸ்தகீம கேட்கிறோம். இந்த சிராத்தல் முஸ்தகீம் என்று வந்ததுனால ஒரு சின்ன ஒரு செய்தி நேரம் போயிருவோம். நம்ம சமுதாயத்தில் என்ன பண்றாங்கன்னு கேட்டா சிராத்தல் முஸ்தகீம் ஒரு பாலம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சிராத்துல் முஸ்தகீம்னா நேர் வழின்னு அர்த்தம். இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா சிராத்துல் முஸ்தகீம் துவா செஞ்சுருக்காங்க. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில எங்களுக்கு வீடுகள்ல துவா செய்யும் பொழுது இப்படி துவா சொல்லி தருவாங்க. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வெட்டி மறையும் நேரத்தில் கடக்க அருள் புரிவாயாக என்ன செய்யும், அதை சொல்லி தருவாங்க. அப்படின்னா நாங்க கேட்டிருக்கிறோம். அப்ப சிராத்துல் முஸ்தகீம் பாலம் வழங்கின உடனே இந்த அல்ஹம்து ஓதும் போது அவனுக்கு அதான் ஞாபகம் வரும், ஏதோ பாலத்துல போறதை பத்தி பேசுறோம்னு நினைச்சுக்கிட்டான். இந்த இறுதியில சிராத்துல் முஸ்தகீம் ஓதும் போது சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை பத்தி தான் பேசப்படுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். அப்படி கிடையாது. சிராத்து பாலம் இருக்குது. என்ன பாலம் இருக்குன்னு கேட்டா, அதாவது சொர்க்கத்திற்கு போவதற்கு முன்னாடி நரகம் இருக்குதுங்க. மறுமையில ஃபர்ஸ்ட் நரகம் தான். ஃபர்ஸ்ட் வந்து திடல். என்ன திடல்? விசாரிக்கிற திடல். கேள்வி கணக்கெல்லாம் கேட்கப்படும். அது விசாரணை மன்றம், கோர்ட்டு. அந்த கோர்ட்டு முதல்ல. கோர்ட்டுக்கு அப்புறம் என்னன்னு கேட்டா ஜெயிலு, நரகம். கோர்ட்டுக்கு அடுத்து இருக்கிறது என்னது? நரகம். நரகத்தை தாண்டி இருக்கிறதா சொர்க்கம். இந்த சொர்க்கத்துக்கு நீ போறதா இருந்தா இப்படி பறந்து ஹெலிகாப்டர்ல போக முடியாது, நரகத்தை தாண்டி தான் போகணும். அப்படி தாண்டி போறதுக்கு அல்லாஹ் என்ன பண்ணிருக்கிறான்னு கேட்டா, நரகத்துல ஒரு பாலத்தை அமைச்சிருக்கிறான். நரகத்தை அமைத்த அல்லாஹ் பாலத்தை அமைச்சிருக்கிறான். யாரா இருந்தாலும் நரகத்தினுடைய ஒரு வாடை படாம சொர்க்கத்துக்கு போக முடியாதுங்கிறக்காண்டி நரகண்டா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உள்ள போ. உனக்கு நரகம் இல்லைன்னு உனக்கு தீர்ப்பளிச்சாலும் நரகண்டா என்னன்னு உனக்கு தெரியணும். அந்த பாலத்துல போகும்போதே உசுறு போயிரும், அவ்வளவு இப்ப கடுமையா இருக்கும். அதை வேதனையை உணர்ந்துட்டு அப்படி உள்ள போனா தான் வெயில்ல 2 மணி நேரம் போட்டுட்டு அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை, பண்பான தண்ணியை குடிச்சா தான் செய்யும், அதனுடைய ருசி தெரியும். அதுக்காக நல்லா என்ன பண்றான்னு கேட்டா, அந்த சொர்க்கத்து இன்பத்தை நல்லா அனுபவிக்கிறதுக்காக வேண்டி அதை வந்து என்ன செய்யறான், அதை வந்து இந்த காஞ்ச மாடை கம்பள விட்ட மாதிரி சொல்லுவாங்கல்ல, காய்ந்து போன மாடுகளை 4 நாளைக்கு பட்டினியா போட்டு விட்டு மாட்டை கம்மங்குழியில் அவுத்து விட்டேன்னு வைங்களேன், அது பாஞ்சு போய் திங்கிற அந்த வேகத்தை உதாரணமா சொல்லுவாங்க. காஞ்ச மாடு கம்புல, கம்புனா கம்பம் புல்லும்பாங்கல்ல, கம்புன்றது ஒரு பயிர், காஞ்ச மாடு கம்புல விழுந்த மாதிரிம்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா நம்மளை காஞ்ச மாடாக்குறான். நரகத்து பாலத்தை நடக்க விட்டு இதுக்கு கொதிக்க வச்சு சரியா ஹீட்டெல்லாம் ஏத்தி விட்டு போடா உலகம் அப்படின்னு தள்ளுறான். அதுக்கு பேர் தான் அப்படி ஒரு பாலம் இருக்கிறது. பாலம் வருவதை தவிர அதுக்கு பேரு சிராத்துல் முஸ்தகீம் கிடையாது. வழங்குதா? அந்த பாலம் இருக்குது என்ற கருத்து வந்து புகாரில 806, 7438, முஸ்லிம்ல 288 இதெல்லாம் இருக்கிறது. மின்னல் வெட்டி சில பேர் கடந்துருவாங்க, அதெல்லாம் இருக்குது. ஆனா அதுக்கு பாலத்துக்கு ஒரு கதை சொல்லுவாங்க, மயிரிழையை விட மெல்லிசா இருக்கும், வாழை விட அதெல்லாம் கதை. பாலம்னு இருக்கே தவிர அது மயிரை விட மெல்லிசா இருக்குமா, அதெல்லாம் எல்லாம் நடந்து போகணுமா, ஆனா வாழை விட கூர்மையா இருக்குமா, இப்படி எல்லாம் கிடையாது. எல்லாம் எல்லாம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டமா செய்யக்கூடியவன் அவன். சொர்க்கம் பிரம்மாண்டமா படைச்சிருக்கான், நரகம் பிரம்மாண்டமா படைச்சிருக்கான். அந்த பாலத்துக்கு மேல பெரிய பெரிய ட்ரக்குகள்லாம் விடலாம், அந்த மாதிரி கூட அவன் படைப்பான். அவனுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அதனால அதுக்கு ஆதாரம் கிடையாது. பாலம்னு ஒண்ணு இருக்கு நம்பனு, அந்த பாலத்தை விட்டுருவோம். நேர்வழி என்ன என்ற மேட்டர் என்ன செய்வோம் நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை அந்த அடுத்து பார்ப்போம்.